பொதுவா கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க வேலை பார்க்குறப்ப நல்லா வரப்பா இருப்பாங்க. அந்த வேலையை விட்டு போற சமயத்துல அந்த ரிட்டையர்மெண்ட் டைம் இருக்கு இல்லையா, அந்த ரிட்டையர்மெண்ட் டைம்ல யாரு கூட எந்த சண்டையும் போடாம, யாரையும் முக்கியமா பகச்சிக்காம நிம்மதியா பீஸ்ஃபுல்லா வெளியில போயிடணும் அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இங்க ஒரு மனுஷன் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படல. இந்தியன் கவர்மெண்ட்டைய எதிர்த்து நிக்கிறாப்ல. நீ செஞ்சது தப்பு, நீ செய்யறது முழுக்க முழுக்க தப்பு, இதுக்கு ஒரு நாளும் நான் உடந்தையா இருக்க மாட்டேன், உன்னால ஆனதை பாத்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு மூணு அடி ஐயா மோடிக்கு உச்சந்தலையில வச்சு அடிச்சிருக்காப்புல. இந்த பில்லி சூனியா ஏவல்களை மறிச்சு கட்டுவாங்க இல்ல, அந்த மாதிரி மறிக்கல, முறிச்சிருக்காப்புல ஐயா மோடிய. பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. சீஃப் ஜஸ்டிஸ் ஐயா சஞ்சீவ் கண்ணா அவருக்கு முன்னாடி மோடியோட சில ஜாடி எல்லாம் என்ன பண்ணிருக்கு, போய் முறுக்கிக்கிட்டு நின்றுருக்கு. எங்களை பார்த்தா உனக்கு பயமா இல்ல, எங்களை மீறி ஏதாச்சும் செஞ்சிருவே நீ அப்படின்ற மாதிரியே நேரடியா இல்லாம தூது வழியா ஐயாவை மிரட்டி பார்த்துருக்காங்க. சஞ்சீவ் கண்ணா மிரட்டி பார்த்துருக்காங்க. ஐயா கிரண் ரிஜிஜு அவரு ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, இது இந்த இவர் உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இந்த விஷயத்தையெல்லாம் தலையிட மாட்டாருன்னு நான் நம்புறேன். அவருக்கு நல்லாவே தெரியும் இதுல எல்லாம் தலையிட்டா என்னத்துக்கு ஆகும், பார்லிமெண்ட்டுக்கும் இது நீதிமன்றத்துக்கும் இடையில ஒரு சுமூகமான உறவு இருக்கு, அதையெல்லாம் கருத்துக்க மாட்டாப்புல. அப்படி ஒருவேளை அதையும் மீறி அவர் பண்ணா அவருக்கு என்ன ஆகுன்றது தெரியும். இது அவரு கிரண் ரிஜிஜு ஐயா வாயாலேயே சொன்னது. இந்த வக்புக்காக போனது. இந்த வக்புக்கு ஆப்போசிட்டா இது நிறைய மனுக்கள் போயிருக்கு. பொதுவா ஒரு கேஸ் எப்பயுமே நேரடியா உச்ச நீதிமன்றத்துக்கு போகாது. அதாவது கீழே இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் கடைசியில எங்கேயுமே வேலைக்கு ஆவல அப்படின்ற பட்சத்துல உச்ச நீதிமன்றம் போகும். ஏன்னா அதை தாண்டி இந்தியாவுல வேற எந்த ஒரு அதிகார சக்தியும் கிடையாது அரசியலமைப்பு சட்டத்துல. அவங்க சொல்றதுதான் ஃபைனல், அதை தாண்டி வேற எதையுமே பண்ண முடியாது. அப்படி அங்க போற கேசுகள் தான் அதிகம். ஆனா இந்த கேஸ் இருக்கு இல்லையா, வக்பு வாரிய திருட்டு, அந்த திருட்டு திருட்டு சட்டம் தான் அது, திருத்த சட்டம். அது வந்து நேரடியா அங்கேயே மனு போட்டிருக்காங்க. அங்க மனு போடுறப்போ அவங்களும் அதை வந்து கன்சிடர் பண்ணி எடுத்துட்டாங்க. நேரடியா தலைமை நீதிபதியை ஒரு மூணு பேர் சேர்ந்தாப்புல, ஐயா K V Venkatramana, Viswanath, K V Viswanath அவரு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் சஞ்சய் குமார் ஐயா, இந்த மூணு பேரை உட்கார்ந்து இந்த மனுவை பரிசீலிக்கிறார். அதுல தலைமை நீதிபதி கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? உண்மையிலேயே அந்த கேள்வியில இன்னமும் பதில் சொல்ல முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம ஐயா துஷார் மேத்தா இருக்கால, அவர் வந்து புரட்டிக்கிட்டு இருக்காப்புல. இந்த கேள்வி, இந்த தனி கேள்வி கேட்க, இந்த சாப்பாடு போடுறப்ப இந்த கீழே குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்ல, இந்த தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்து ஐயோ போட்டீங்களா அந்த மாதிரி கண்டுக்காமலே உட்கார்ந்துருக்காப்புல. கேட்காத மாதிரி உங்களை தான் சார் கேட்கறாங்க, பதில் சொல்லுங்கன்னா கூட அவர் என்னை கேட்கல, அந்த கேள்வியும் எனக்கு கேட்கலன்ற லெவல்ல தான் இருக்கார். அவர் கேட்ட கேள்விகள் ரொம்ப சிம்பிளான கேள்வி. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிறவங்களும் ஆடி போய் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ இந்த அறநிலையத்துறை இருக்கு இல்லையா, எல்லா இடத்துலயும் இருக்கு. அது கவர்மெண்டால ஃபார்ம் பண்ணப்பட்டது ஹெச்ஆர்சி இருக்குல்ல, அது இங்க அந்த இந்து அறநிலையத்துறைக்கு உள்ள நீங்க யாராச்சும் முஸ்லீம்கள், இந்து அல்லாத ஒரு கிறிஸ்டியனோ ஒரு முஸ்லீமோ இல்ல வேற யாரையாச்சும் நீங்க உள்ள போடுவீங்களா மேனேஜ் பண்றதுக்கு? அதுக்கு உங்களுக்கு சம்மதமா? இந்த கேள்வி நியாயமான கேள்வி. ஏன் அந்த கேள்விக்கு உள்ள வர்றாங்க அப்படின்னா, இந்த வக்பு அந்த போர்டு இருக்கு இல்லையா, அந்த வக்பு போர்டுல இஸ்லாமியர்கள் அல்லாத பிற மதத்தை சேர்ந்தவங்க உள்ள வருவாங்க அப்படின்றது ஐயா மோடியுடைய புதிய சட்டம். உங்களுக்கு அது ஓகேனா இது ஓகேயா? ஹெச்ஆர்சில ரூலே இருக்கு, என்னன்னு, வேற ஆட்களை உள்ள விடக்கூடாது, முழுக்க முழுக்க இந்துக்கள் மட்டுமே இருக்கணும், டாப் டு பாட்டம். ஏன்னா அவங்களுக்கு தான் இதை பத்தி தெரியும், இதுக்கு என்ன பண்றது. ஆனா அவங்களே பல அட்டுழியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க. இருக்கிறதுலே மோசமான டிபார்ட்மெண்ட்னா அது ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட் தான். பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அடிக்கணும்னே உட்கார்ந்து இருக்காங்க. அசந்தா அந்த சாமியவே வந்து இது பண்ணிடுவாங்கன்னு வைங்க. அசந்தா ஏதோ ஓரளவு அதுக்கு பயந்துகிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. மற்றபடி எல்லா வேலையும் அவர் கண்ணு முன்னாடியும் ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. அது வேற. எப்படி இங்க இருக்கோ அதே மாதிரி வக்புலையும் பல விதமான அட்டூழியம் நடக்குது. கேள்விக்கு இங்கேயாவது பரவாயில்ல, ஹெச்ஆர்சில கேள்வி கேட்கறதுக்கு நம்ம ஆளு கேட்பாங்க. ஆனா வக்பை பத்தி உண்மையில இஸ்லாமியர்களுக்கு பல பேருக்கு தெரியாது. என்ன சொத்து இருக்கு, அதை யாரு கையில இருக்கு, யார் அதை அனுபவிக்கிறா, இது எதுவுமே அங்க இஸ்லாமியர்களுக்கு முழுக்க வக்புன்னு ஒண்ணு இருக்கிறது ஒரு இருபது பர்சன்ட் பீப்புளுக்கு தெரியாதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. என் வேலையை வக்புனால எனக்கு என்ன வரப்போகுது, அது இருந்து எனக்கு என்னத்துக்கு ஆகுது, நியாயமா எல்லாருக்கும் பயன்படணும். அதுக்குத்தான் இந்த வக்பை கொண்டு போய் எழுதி வைக்கிறது. எதுக்கு வக்புல எழுதி வைப்பாங்கன்னா இறைவனுக்கு, அதாவது ஒரு தொண்டு ஒண்ணு செய்யணும், இல்லாதவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும், அவங்கள மேல கொண்டு வரணும், அதுக்கான வருமானம் வேணும். அதுக்காக விருப்பப்பட்டவங்க இப்ப கூட இந்த இவங்க கோயில் திருப்பதி கோயில் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து கோடி கணக்குல எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அப்ப எழுதி கொடுத்தவங்க ஏகப்பட்ட பேர். இந்த ஒரு காரணத்துக்காக எழுதி கொடுத்தாங்க. அது இஸ்லாமியர்களுக்கு பல பேருக்கு அதை பத்தி கவலை இல்லை. வக்புல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவலை. ஏன் கவலைன்னா இந்த விவரம்லாம் வெளியில தெரிஞ்சு கேள்வி கேட்பாங்கல்ல, அதுல நிறைய குளறுபடி இருக்குன்னு அங்க இருக்கிறவங்களே ஒத்துக்கிறாங்க, வக்பு வாரியத்துல இருக்கிறவங்களே ஒத்துக்கிறாங்க. இத சரி செய்யணும், இதுல நிறைய முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள வக்பு உறுப்பினர்களே சொல்றாங்க. ஆனா அதை சரி பண்றதுக்கு பதிலா ஒட்டு மொத்தமா அதை அப்படியே கையில எடுத்துக்கிட்டு மேற்கொண்டு குழப்பத்தை உண்டு பண்றதுக்கு தான் இவங்க பண்றாங்க. நேரடியா கேட்டார் ஐயா சஞ்சீவ் கண்ணா, உன் வாயை திறந்து சொல்லு, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க? இல்ல இந்த கவர்மெண்ட் இந்த வக்பு வாரியத்தை என்ன உள்ள இருக்கிறத ஒழிக்காம சொல்லு, உன் வாயில இதுக்கு தாயா நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லு, அதை ஏத்துக்கிட்டு நான் பேசாம உனக்கு ஒத்துக்கிறேன். இது ஐயா சிஜிஐ சொல்ல சொல்ல முடியுமா? இதை முழுக்க முழுக்க அவங்க சொத்தையெல்லாம் நாங்க வந்து இழுத்துக்கிறதுக்காகத்தான் நாங்க இதை பண்றோம், அவங்க கையில எதுவுமே இருக்கக்கூடாது, அவங்க இதை உடைச்சோம்னா அவங்களோட ஆணி வேற ஆறி போயிடும், அதுக்கப்புறம் அவங்க ஆட்டமும் அடங்கி போயிடும், சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டேன்றாங்க. இப்ப அவர் கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு இங்களுக்குள்ள பதில் கிடையாது. திருப்பதி தேவஸ்தானத்துல ஒரு இஸ்லாமியரை கொண்டு போய் உட்கார வச்சா ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்குவாங்களா? எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், கையை தூக்குங்க. இப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல எந்த முறைகேடும் நடக்கலையா? எந்த முறைகேடும் நடக்கலையா? உண்டியல் காசுல எவ்வளவு காணாம போகுதுன்றாங்க. சொல்றாயப்பா, ஒண்ணு இல்ல, அங்க கோயில் அந்த கோபுரம்ல இடையில இடிஞ்சு விழுந்தது. இடையில கோயிலுக்கு போறதுக்கு தடை போட்டு வச்சிருந்தாங்க, புலி நடமாட்டம் அதிகமா இருக்கு, பாதுகாப்பு சரியில்லை, எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லா இடங்கள்லயும் இருக்கு. இவங்க பிரச்சனையை சரி பண்றதுக்கு பதிலா இந்த பிரச்சனை அந்த சமயத்தை யூஸ் பண்ணி எப்படி இவங்க அதை வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கலாம், அதைத்தான் இவங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவதா சொன்னது இந்த வக்போட இந்த வக்ப யூசர் இல்ல, அந்த யூசர்ன்றது வேற எதுவும் இல்லை, அந்த சொத்து, அந்த சொத்துக்கான ஒரு ஆவணங்கள், டாக்குமெண்ட் ஒண்ணு கூட இருக்காது. ஏன்னா அப்ப எல்லாம் எதுவுமே கிடையாது. கேட்டார் ஐயா கேள்வி, நீ இப்ப வந்து டாக்குமெண்ட் கேட்கிற, பதினாலாவது நூற்றாண்டு பதினஞ்சாவது நூற்றாண்டுல எல்லாம் வச்சிருந்திருப்பாங்களே, அப்ப எல்லாம் டாக்குமெண்ட் சிஸ்டமே கிடையாது. அப்ப வாயாளதான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சொத்துக்கெல்லாம் இப்ப நீ எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ண போற, அது இல்லைம்பியா கேட்டிருக்காங்க சார். அது அவங்க தான் கேட்டிருக்காங்க. இப்ப நான் இருக்கிறேன், என் தாத்தாவோட தாத்தாவோட தாத்தாவுக்கு பர்த் சர்டிபிகேட் கொண்டாந்து கொடுத்தா தான் உன்னையனா இவரோட பேருன்னு ஒத்துக்குவேன்னு சொன்னா நான் அந்த சர்டிபிகேட்டுக்கு எங்க போறது? இதனால நல்லா கேட்டாங்க, ஒரு ரூல் ஒண்ணு இருக்குன்னா அந்த ரூலை ஃபாலோ பண்ணி நல்லதும் நடக்கும், அந்த ரூலை ஃபாலோ பண்ணி கெட்டதும் நடக்கும். ஏகப்பட்ட அதையெல்லாம் சரி செய்யறதுக்காகத்தான் இப்ப இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம். ஆனா இது அதை மட்டும் சரி செய்யற மாதிரி தெரியல, இது ஏதோ வேற சதி செய்யற மாதிரி தெரியுது. இதுதான் அங்க இவர் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காப்புல. அவர் சொல்லி இப்ப அது இல்லைன்றுவியா நீ, அதை இருக்குன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியதுதானே உன் கடமை. அதே மாதிரி இன்னொன்னு வேற சொல்றாங்க, அதுதான் கடைசி, இதுதான் வந்து அல்டிமேட். இந்த கலெக்டர்கிட்ட நீ போற, ஒரு பஞ்சாயத்து, அரசாங்கத்துக்கு வக்புக்கு ஒரு பஞ்சாயத்து. அந்த அரசாங்கம் என்ன சொல்லுது, இது வக்போட நிலம் இல்லைங்குது. ஆனா வக்பு என்ன சொல்லுது, இது வக்போட நிலம் தாங்குது. இதுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு ஒரு ஆளை கொண்டாந்து உட்கார வைக்கிற ஆளு ரெண்டு பேருக்கும் பொதுவான ஆளா தானே இருக்கணும். அதுக்கு தானே நீதிமன்றம் இருக்கு இந்த மாதிரி பிரச்சனையை சமாளிக்க. நீதிமன்றத்தை விட்டு விட்டு நீ நேரா கலெக்டருக்கு போனீங்கன்னா அந்த கலெக்டர் யாருக்கு சாதகமா போய் சொல்லுவாப்புல? டிஃபால்ட் அங்கேயே கேஸ் முடிஞ்சிச்சு. ஏன்னா அவர் ஒரு அரசாங்க அதிகாரி, அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் நடக்கணும். எந்த ஒரு அதிகாரியாவது அரசாங்கத்துக்கு எதிராக இது வரைக்கும் நடந்திருக்காங்களா? எங்கேயாச்சும் இது வரைக்கும் அது நடந்திருக்கா? அத்தனையும் முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டுக்கு நம்மளால கம்பெனிக்கு எவ்வளவு லாபம் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. ஆனா நீங்க கலெக்டர் தான் பண்ணணும் அப்படின்னு அந்த முடிவோடு இருக்கிற நீங்க எதை நோக்கி நகர்றீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது சிஜிஐ சொன்னது, நேரடியா அவர் சொன்னது. அவங்க ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க, இவங்க வேற ஏதோ ஃப்ராடு பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, எல்லாத்தையும் உருவிடலாம், மொத்தமா புடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. இது சட்டப்படி தப்பு, இதை செய்யக்கூடாது அப்படின்னு மேல இருக்க அந்த மூணு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஐயா மோடியும் எவ்வளவோ வந்து இது பண்ணி எல்லாம் பார்த்துருக்காப்புல, அவருக்கு தெரிஞ்ச அந்த ஜால் ஜாப்பெல்லாம் பண்ணி பார்த்துருக்காரு. ஆளுகளை வச்சு கேவியட் மனு போட வைக்கிறது, அது இல்லாம அந்த பார்ட்டி இவங்க ஸ்டேட்ல அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்ல, அவங்கள வச்சு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு குடைச்சலை கொடுக்க முடியுமோ அவ்வளவு குடைச்சலை கொடுக்க வேண்டியது. இது அத்தனையும் ஐயா மோடி அவரோட கடைசி நிமிஷம் வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்காரு.
ஏன் இதையும் கூட சொல்லியிருப்பாரு, போற நேரத்துல ஏங்க தேவையில்லாம எங்களை முறைச்சுக்கிட்டு போறீங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவரு இது எல்லாம் தப்பு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு இப்ப ஒரு கேஸ் ஒண்ணு வருதுன்னு வைய, அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போகுது, வக்ப யூசர்னே வச்சுக்குவோம். ஆனா அந்த வக்ப யூசர் அசட்டை அந்த அசட்டு வக்புக்கு தான் சொந்தம் அப்படின்னு கோர்ட்டு சொல்லிருச்சுன்னா அதை தாண்டி நீ வேற எந்த ஆக்ஷன் எடுக்க முடியாது. கோர்ட் is the final மேட்டர்னு இருக்காங்க. அதை தாண்டி நீ வேற எதையுமே பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்போ அந்த இது கலெக்டர் இருக்காருல்ல, அந்த கலெக்டர் ஒரு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கப்ப அதான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு பேச்சுக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நிலம் வக்பு யூசரோட வக்போட நிலமா கருதப்படாது அப்படின்னு சொல்றியல்ல, அப்படியெல்லாம் உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாது. அது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வர்ற வரைக்கும், அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் ஆகிற வரைக்கும் அது வக்போடதுதான். இதை தாண்டி நீ வேற எதையுமே செய்ய முடியாது. ஆட்டு மண்டேல அடிச்சு சொல்லியிருக்கான் ஒவ்வொரு ஐயா துஷார் மேத்தா துண்டா காணும் துணியா காணும்னு ஓடுறாப்புல. இந்த பக்கம் உட்கார்ந்து ஐயா கபில் சிபல் கண்ட மேனிக்கு மேல ஏறி உட்கார்ந்து கண்டம் பண்ணிட்டு இருக்காப்புல. நீங்கள அவங்களால சமாளிக்க முடியல. இப்ப கோர்ட்டு நியாயமா உள்ளதை எடுத்து சொல்லுது. அதாவது இப்படி நீ ஒரு விஷயம் பண்றது முழுக்க முழுக்க தப்பு, வக்புல நீ பண்ற ரொம்ப தப்பு இது, இந்த மாதிரிலாம் நீங்க செய்யக்கூடாத பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கலாமே தவிர அந்த பிரச்சனையை வச்சு எப்படி உனக்கு பிடிக்காதவங்களை நீ ஒட்டுமொத்தமா ஒழிச்சு கட்டலாம்ல நீ பார்க்க கூடாது. இது எல்லாருக்கும் ஏன்னா இன்னைக்கு நீ இங்க பண்றத நாளைக்கு எல்லா இடத்துலயும் நீ பண்ணுவ, உனக்கு பிடிக்கலன்னா அதனால இது முடியாது. ஐயா மோடி பாவம், முத முதல்ல மூணாவது முறையா வந்தப்போ கொண்டு வந்த மசோதான்னு நினைக்கிறது. அவரை மசோதாவுக்கு தான் நம்ம மண்டையை போட்டு இப்படி காய வைக்கிறாங்க. சட்டமாக்குனா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், ஈஸியா வந்து அவங்களெல்லாம் வந்து ஒதுக்கி விட்டுறலாம்னு நினைச்சாப்புல. இப்ப எந்த சட்டத்தை அவர் கொண்டு வரணும் மும்முனையா இருந்தாப்புல அதே சட்டத்தால மனுஷன் நாயடி பேயடி வாங்குறாப்புல, சட்டத்தால வாங்குறாப்புல, வேற எதுவும் இல்ல. எந்த பக்கம் போனாலும் இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த இருபத்தி மூணாம் புலிகேஸ்ல வடிவேலு போவார்ல, ஐயோ அங்கிட்டு பாதாள கிணறு, ஐயோ இது வந்த வழி, கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் ஐயா மோடியும் இருக்காரு. ஆனா இப்படி நிறைய பேசி பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் ஐயா சந்திரசூட் அவர் பேசாத பேச்சா, கேட்காத கேள்வியா, சொல்லாத சொல்லா நிறைய பண்ணியிருக்காப்புல. ஆனா கடைசியில அது வந்து எப்படி வந்து முடியும் அப்படின்றது முடிக்கும் போதுதான் தெரியும். பாப்போம் என்ன நடக்குது. இதே மாதிரியே போனுச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கு, ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்கு. கடைசி வரையும் அந்த மனுஷன் மனுஷனாவே இருந்தாரு, மாறி போயிட்டு ஒரு ஜந்துவால அவங்களுக்கு அடிமையா போயிடல அப்படின்றது ஒரு நினப்பு இருக்கும். பாப்போம் என்ன பண்றாங்க. நன்றி.